கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம்.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது யாக்கை சுடர் சமூக நல அறக்கட்டளை. நம்முடைய அறக்கட்டளையின் மூலம் வாரந்தோறும் சென்னை அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனை வளாகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உணவு வழங்குவது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. அதேபோல் இனி வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று மூலிகை சாறு, அதாவது சூப் செய்து எல்லா உயிர்களுக்கும், முக்கியமாக மருத்துவ பயனாளர்களுக்கும் இதை வழங்க இருக்கிறோம். கடந்த சனிக்கிழமை அன்று சுமார் ஒரு 200 நபர்களுக்கு மேல் பயன்பெறக்கூடிய வகையிலே அந்த மூலிகை சாறை செய்து சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனை வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ பயனாளர்களுக்கும் ஏனைய பிறருக்கும் நம்மால் என்ற இந்த உதவியை செய்திருக்கிறோம். இந்த உதவி நல்ல முறையிலே நடைபெறுவதற்கு பொருளுதவி, பண உதவி கொடுத்து உதவிய அனைத்து கருணை உள்ளங்களுக்கும் யாக்கை சுடர் சமூக நல அறக்கட்டளையின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய உதவியை மென்மேலும் இந்த அறக்கட்டளைக்கு வழங்க வேண்டும் என்றும், உங்கள் ஒருவருடைய உதவியால் பிற உயிர்கள் இங்கே நல்ல முறையில் பயனடைகிறது என்றும் உங்களுக்கு இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவியும் பிற உயிர்களின் உடற்பிணி, உயிர்ப்பிணி, பசிப்பிணி ஆகியவற்றை தீர்க்கிறது. அப்படிப்பட்ட உன்னதமான செயலை நாம் செய்கிறோம். இப்படி பிற உயிர்களின் உடற்பிணி, பசிப்பிணி, உயிர்ப்பிணி ஆகியவை தீரும் பொழுது அது உதவக்கூடிய நமக்கு நம்முடைய ஆன்ம பசியையும் தீர்த்து விடுகிறது. இது நல்ல முறையிலே நடைபெறுவதற்கு நாம் அனைவரும் இன்று போல் என்றுமே உதவிக்கரம் நீட்ட வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் இங்கே ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களே தான். அது உடல் துன்பமாக இருந்தாலும் சரி, மன துன்பமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த வகை துன்பமாக இருந்தாலும் அது நமக்கு ஏற்படக்கூடிய துன்பமாகவே இருக்கிறது. ஆக நம்மோடு வாழக்கூடிய அந்த உயிர்களை நம்மை போலவே கருதி நம்மால் இயன்ற உதவியினை அவர்களுக்கு வழங்கினோம் என்றால் அவர்களும் இங்கே நலமாக வாழக்கூடிய சூழல் ஏற்படும். இங்கே ஒவ்வொரு உயிரும் எந்தவித துன்பமும் இல்லாமல் நலமாய் வாழுகிறோம் என்ற அந்த நம்பிக்கையை அவர்களுக்கு ஏற்படுத்திவிட்டால் அவர்களும் பிறருக்கு உதவுவார்கள். பிறருக்கு உதவும் போது இங்கே யாரும் அந்த ஒரு இடர்பாடுகளில் சிக்கக்கூடிய சூழல் இல்லாமல் நல்ல முறையில் அவர்கள் எல்லோரும் அன்பாய் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாம், அந்த நெறியை நாம் வகுத்து கொடுக்கலாம்.
நாம் கொடுத்த அந்த மூலிகை சாறை சூப்பை வாங்கி அனைவரும் உண்டுவிட்டு நன்றாக இருக்கிறது என்பதை தெரிவித்தார்கள். அதுபோக நம்மை வாழ்த்தினார்கள். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்த்தும் மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. வாழ்த்து என்பது அந்த மனநிறைவோடு உள்ள நெகிழ்வோடு ஆன்ம நெகிழ்ச்சியோடு கூறும்பொழுது அதை அவர்கள் குடிப்பதற்காகவும் பருகுவதற்காகவும் ஏற்பாடு செய்து கொடுத்த நமக்கும் சரி, அந்த பொருள் நமது கைகளிலே கிடைப்பதற்கு காரணமாக இருந்த நீங்களும் சரி, அதனுடைய உண்மையான பலனை நீங்கள் அடைந்தே தீருவீர்கள். ஆகவே நாம் உதவக்கூடியது ஏதோ ஒரு கடமைக்காகவோ கட்டாயத்திற்காகவோ இல்லாமல் இது எனக்கானது என்ற அந்த உண்மையை புரிந்து கொண்டு என்னோடு வாழக்கூடிய சக உயிர்களான அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா போன்ற உறவுகளும் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்ற அந்த உன்னத நெறியினை மனதிலே நிறுத்தி கொண்டு நாம் இதை வழங்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் இங்கே நலமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறானே தவிர அந்த நலமான வாழ்க்கையை தான் வாழ்வதற்கும் பிறருக்கு வாழ வைப்பதற்கும் என்ன அவசியம் என்பதை புரிந்து கொள்ளாமல் போகிறான். இங்கே கருணை, அன்பு, தயவு என்பது எல்லோருக்குள்ளும் பெருக வேண்டும் என்றால் பிறருடைய துன்பத்தை நாம் உற்று நோக்க வேண்டும் என்பது அவசியமாக இருக்கிறது. எல்லா உயிர்களுக்குமே இந்த பூமியிலே நலமாய் வாழ வேண்டும் என்றுதான் ஆசையாக இருக்கிறது. ஆனால் அதற்கான மூலம் அன்பு என்பதை மறந்து தங்களுடைய சுய தேவையிலேயே இந்த வாழ்க்கையை வாழ்ந்து மடிந்து விடுகிறார்கள். அப்படி நாமும் இருந்து விடக்கூடாது. ஏனென்றால் புரிந்தவர்கள் அதை கட்டாயம் செய்தாக வேண்டும். ஆகவே இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் உங்களால் இயன்ற உதவியினை வழங்கி இது போன்ற செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டுமே தவிர இதை பார்த்து கடந்து போகக்கூடாது. ஏனென்றால் எல்லோரும் களத்தில் நிற்க முடியாது. பிறரால் பண உதவி அளிக்க முடியும், பிறரால் உடலால் உழைக்க முடியும், பிறரால் மனதால் நேசிக்க முடியும், பிறரால் வாக்கால் போய் சொல்லி இதை சேர்க்க முடியும். இப்படி உங்களால் எதை எந்த விதத்தில் செய்ய முடியுமோ அந்த விதத்தில் கட்டாயம் செய்திடுங்கள். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய உதவி அந்த உள்ளார்ந்த அன்பாக, உள்ளார்ந்த கருணையாக, ஆன்ம நெகிழ்ச்சியோடு செய்தீர்களானால் இது ஒருபோதும் தடைபடாது. இதுபோல் எல்லா மக்களும் செய்ய முன்வருவார்கள். ஆகவே உங்களால் இயன்ற உதவியினை எந்த வகையிலாவது செய்து வாருங்கள். எங்களுக்கு செய்ய வேண்டும் என்ற கட்டாயமில்லை. இதை நீங்களே நேரடியாக கூட செய்யலாம். ஆகவே உங்களால் இயன்ற உதவியினை நீங்கள் நிறுத்தாமல் செய்ய வேண்டும் என்பதே எங்களுடைய முக்கிய கோரிக்கையாக உள்ளது. எனவே இது போன்ற செயல் தொடர்ந்து நடைபெறுவதற்கு ஆதரவு கொடுங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வழிவகை செய்யுங்கள். இது YAKKAI SUDAR சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.